அன்பு உறவுகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குதுன்னா என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால இல்லை, எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு ஏகப்பட்ட பேருக்கு பிரச்சனை இருக்குது. மதுரை மாநகரின் பரபரப்பான தெருக்களில் ராமுவின் தேநீர் கடை ஒரு சிறிய தீவு போல அமைந்திருந்தது. சுவையான தேநீர் இருந்தும் ராமுவின் முரட்டுத்தனமான குரல் வாடிக்கையாளர்களை விரட்டியது. ஏன் இவ்வளவு நேரம்? காசு கொடு போ என்று அவன் கத்தினால் யார்தான் நிம்மதியாக தேநீர் குடிக்க வருவார்கள்? அவனது மனைவி மீனா ராமுவின் இந்த குணம் மாற வேண்டும் என்று பல முறை மன்றாடினாள். நீங்க பேசுற தொனிதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணங்க. வார்த்தைகளை விட எப்படி சொல்றீங்கிறது தான் முக்கியம் என்று அவளும் சொல்லி பார்த்து விட்டாள். ராமுவோ, உனக்கு என்ன தெரியும், நான் சொல்றது தான் சரி என்று அலட்சியப்படுத்தினான். ஒரு நாள் ராமுவின் கடைக்கு வயதான சித்தர் ஒருவர் வந்தார். அவர் அமைதியாக தேநீர் அருந்திவிட்டு ராமுவிடம், தம்பி, உன் குரலில் ஒரு கசப்பு இருக்கிறது, அது தேநீரின் இனிமையையும் கெடுத்துவிடும் என்றார். ராமு, நீங்க வேற, எனக்கு என்ன குறைச்சல் என்று எரிந்து விழுந்தான். சித்தரோ ஹஹஹ என்று புன்னகைத்து, உன் குரலில் உள்ள கோபம் உன்னை சுற்றியுள்ளவர்களின் மனதை புண்படுத்துகிறது. உன் வார்த்தைகள் என்னவாக இருந்தாலும் உன் தொனிதான் அவர்களின் இதயத்தில் நிலைக்கும். உன் தொனி மாறினால் உன் வாழ்க்கை மாறும். உன் குரல் ஒரு கண்ணாடி போன்றது, அது உன் மனதின் பிரதிபலிப்பு. கோபம், வெறுப்பு, கவலை இவை உன் குரலில் எதிரொலிக்கும். அதுபோல் அன்பு, கருணை, அமைதி இவை உன் குரலில் இனிமையை சேர்க்கும். பேச்சு என்பது ஒரு கலை, அது மனிதனின் ஆழத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். சித்தரின் வார்த்தைகள் ராமுவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவர் சொன்னது உண்மை என்று ராமுவும் உணர்ந்தான். அவன் தன் கடையை கவனிக்கும்போது அவன் வாடிக்கையாளர்களிடம் எவ்வாறு பேசுகிறான் என்பதை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தான். அவன் பேசும் ஒவ்வொரு முறையும் கோபம், வெறுப்பு அல்லது அவசரம் என அவன் குரலில் எதிரொலிப்பதையும் உணர்ந்தான். அன்று முதல் ராமு தன் குரலில் மாற்றத்தை கொண்டு வர முயற்சித்தான். அவன் ஒவ்வொரு வாடிக்கையாளர்களிடமும் மென்மையாக பேச ஆரம்பித்தான். வாங்க ஐயா, தேநீர் சூடாக இருக்கு என்று அன்பாக அழைத்தான்.
காசு கொஞ்சம் கொடுத்தா கடை கணக்கு முடிச்சிடலாம் என்று பணிவாக கேட்க ஆரம்பித்தான். சில நாட்களில் அவன் வாடிக்கையாளர்களின் கதைகளை பொறுமையாக கேட்கவும் ஆரம்பித்து விட்டான். அவர்களின் கஷ்டங்களையும் புரிந்து கொண்டான். ராமுவின் குரலில் ஏற்பட்ட மாற்றத்தை வாடிக்கையாளர்களும் கவனித்தனர். அவர்கள் ஆச்சரியப்பட்டு போயினர். ஆனால் ராமுவின் இனிமையான குரல் அவர்களை கவர்ந்தது. மெல்ல மெல்ல ராமுவின் கடை மீண்டும் கூட்டத்தால் நிரம்ப ஆரம்பித்தது. ராமுவின் தேநீர் மட்டுமல்ல, அவனது இனிமையான பேச்சும் வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுத்தது. ஒரு நாள் ஒரு இளம் பெண் ராமுவின் கடைக்கு வந்தாள். அவள் மிகவும் சோகமாக இருந்தாள். ராமு அவளிடம் மென்மையாக பேசினான். அவளுடைய கதையை பொறுமையாகவும் கேட்டான். அந்த பெண் ராமுவிடம், உங்கள் இனிமையான பேச்சு எனக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்தது. நான் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்தேன். ஆனால் உங்கள் வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை கொடுத்தது என்று கூறினார். ராமு தன் குரலின் சக்தியை உணர்ந்தவனாக அவன் வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதையும் உணர்ந்தான். அவன் தன் குரலை ஒரு கருவியாக பயன்படுத்தினான். மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும் நம்பிக்கை கொடுக்கவும் அவன் பயன்படுத்தினான். மீனா ராமுவிடம், இப்போ பாருங்க, உங்க குரல் மாறினது வாழ்க்கை எவ்வளவு மாறிடுச்சுன்னு என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள். ராமுவும் சிரித்து, ஆமா மீனா, நீ சொன்னது உண்மைதான். வார்த்தைகளை விட அதை எப்படி சொல்றங்கிறது தான் முக்கியம். சித்தரோட வார்த்தைகள் என் வாழ்க்கையை மாத்திடுச்சு என்று சொன்னான். குரலின் தொனி வெறும் ஒலி மட்டுமல்ல, அது நம் மனதின் ஆழமான உணர்வுகளின் பிரதிபலிப்பு என்றான். ராமு தன் தவற்றை உணர்ந்து திருந்தியதால் அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறியது. அவனது இனிமையான குரல் அவனது தேநீரை விட இனிமையானதாக இருந்தது. அவன் ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக தேர்ந்தெடுத்து அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்தினான். அவன் குரல் மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் மாறியது. ஆம் அன்பானவர்களே, குரலின் உளவியல் நிபுணர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அதாவது சைக்காலஜி பார்வையில் நாம் பார்க்கின்ற பொழுது, குரலின் தொனி மனிதர்களின் மனநிலையை பெரிதும் பாதிக்கிறது என்கிறார்கள். கோபம், வெறுப்பு போன்ற எதிர்மறையான உணர்ச்சிகள் குரலில் எதிரொலிக்கும் போது அது மற்றவர்களின் மனதையும் பாதிக்கிறது. அதேபோல் அன்பு, கருணை போன்ற நேர்மறையான உணர்ச்சிகள் குரலில் வெளிப்படும் போது அது மற்றவர்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
மேலும் கூட தன்னம்பிக்கையுடன் பேசும்போது குரலில் ஒரு வலிமை வெளிப்படுகிறது. இது மற்றவர்களை கவர்ந்து இழுப்பதற்கும் தன்னம்பிக்கையுடன் பேசுவதற்கும் நம்முடைய கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்துவதற்கும் உதவுகிறது என்கிறார்கள். ஆம், ராமுவின் கதை நம்முடைய குரலின் தொனி நம் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்த்துகிறதல்லவா? நம் குரல் ஒரு கருவி. அதை சரியாக பயன்படுத்தினால் நாம் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நம்முடைய பிரச்சனைகளுக்கு என்ன பேசுகிறோம் என்பது அல்ல, மாறாக எப்படி பேசுகிறோம் என்பதுதான் முக்கியமானதாக இருக்கிறது. இன்ற நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். வாழ்த்துக்கள்.